ஏய் ஐயோ, என்ன ஒன்றுமே காணோம்.
என்ன இது?
கொடுத்த ஃப்ரிட்ஜு அம்மா வீட்டிலேருந்து ஆட்டை போட்டேன். கேவலமாக இருக்கும். அம்மா கொடுக்கல, அம்மாட்டேருந்து ஆட்டையை போட்ட ஃப்ரிட்ஜு நான்.
என்னடி சொல்ற?
அதாவது மாமியா கால் லிட்டர் பாலுக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி.
என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
Hi guys, welcome my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சின்ன மினி பிளாக் தான். என்னென்னா எதுவுமே கண்டென்ட் இல்லைங்க, எதுவுமே வீடியோ போடுறதுக்கு இல்லை. என்ன ரெசிபி போடுறது? காலையிலேயே சமைச்சிட்டேன் சாம்பார், மாங்காய் சாம்பார் தான் செஞ்சு அப்புறம் முருங்கைக்கீரை வணக்கினேன். ஸோ அதனால் வீடியோ எடுக்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒன்று நாம் ஒன்று வீடியோ எடுத்து போட வேண்டியது அப்படின்னு. ஏன் இந்த கெட்டப்பில் இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி நேச்சுரலாக இருப்போமோ அதே மாதிரி தான் நான் எடுக்க இருக்கிறேன். அதனால் அப்படியே இன்ட்ரெஸ்ட் ஷூட் பண்ணிட்டேன். ஓகே பரவாயில்ல விடுங்க. இப்போ வந்து நான் வந்து டீ வச்சு குடிக்க போகிறேன். ஏன்னா மணி பதினொன்று மணி ஆயிடுச்சுங்க. பீஸ் இவ்வளோ நேரம் தைச்சிட்டு இருந்தேன். உடனே தண்டை தொண்டை வந்து கரகரன்னுச்சு. என்னென்னு பார்த்தா டீ குடிக்கிற டைம் ஆயிடுச்சு. அதனால டீ கொஞ்சம் லைட்டாக குடிச்சிட்டு வந்துடுவோம் வாங்க. முருங்கைக்காவும் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். நான் வந்து ஒரு முழு குண்டா சாம்பார் வச்சுருந்தேன். இப்போ வந்து கா குண்டா ஆயிடுச்சு. ஓகே பரவாயில்ல, ஏன்னா எனக்கு சாம்பார் அவ்வளோ பிடிச்சிருக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் இந்த சாப்பாடு இங்கே பார்த்தீங்கன்னா, ஏய் ஐயோ என்ன ஒன்றுமே காணோம்
என்ன இது?
காணோம். சாரி சாரி இப்போ ஒன்றுமே இல்லை, காலி ஆயிடுச்சுன்னா இவங்க. இது வந்து எங்கள் அம்மா பண்ணுற வேலை தான் உண்மையாக. Sorry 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 very very sorry. அதில் நான் உங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை காட்டணும்னு தான் நினச்சேன். ஆனால் திறந்து பார்த்தா ஒன்றுமே காணோம். எனக்கே ரொம்ப இது ஆச்சரியமாயிடுச்சு. நான் நான் வந்து எப்பயுமே நினச்சிட்டு இருந்தேன், சரி இருக்கும் அப்படியே முருங்கைக்கீரை அப்படியே காட்டிடலாம் அப்படின்னு நினச்சேன். எடுத்தால் ஒன்றுமே காணோம். என்னடா ஒன்றுமே தெரியல அப்படின்னு நினச்சேன். ஓகே ப்ளீஸ்ன்னு மன்னிச்சிடுங்க. இப்போ வாங்க டீ வைக்கலாம். டீ வச்சு கொஞ்சம் குடிக்கலாம். எங்கள் அம்மா கொடுத்த ஃப்ரிட்ஜு அம்மா வீட்டிலேருந்து ஆட்டை போட்டேன். அவங்களுக்கு எதுக்கு ஃப்ரிட்ஜு அப்படின்ட்டு ஆட்டை போட்டீங்க, பாலும் காணோம். என்னடா கீரை பார்த்தா கீரை காணோம், பால் காத்தா பாலை காணோம். ஓகே ஓகே இங்கே இருக்குது. கொஞ்சம் கேவலமாக இருக்கும். நானே வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ஃப்ரிட்ஜை நீட் பண்ணுறேன். My mummy. So இது வந்து எங்கள் அம்மா கொடுத்த ஃப்ரிட்ஜு. அம்மா கொடுக்கல, அம்மாட்டேருந்து ஆட்டையை போட்ட ஃப்ரிட்ஜு நான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அதில் தான் இந்த காய்கறி தக்காளியெல்லாம் வச்சிட்ருக்கேன். ஓகே கால் லிட்டர் பால் வந்துருச்சு. இப்போ வந்து காய்ச்சிட்டு லைட்டாக எனக்கும் டீயும் அம்மாக்கும் டீ வச்சுட்டு குடிக்க போகிறேன். டீ வைப்போம் வைப்போம் டீ வைப்போம். எங்கள் குண்டா காணோம்.
ஓகே, ஏ நில்லடா ஒழுங்கா, நீ வேறு. Stop it. Okay, இப்போ பாலை ஊற்றிட்டு டீ வைப்போம். ஓகே, இப்போ தண்ணி ஊற்றிடலாம். போதும், கால் லிட்டர் பாலுக்கு அவ்வளோதான். நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை கொடு குடு.
ஒரு கால் லிட்ரு பாலுக்கு வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுவோம்? ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் சின்ன டம்ளராக தண்ணி ஊற்றுவோமா? ஆனால் எங்கள் அம்மா, அதாவது மாமியா, கால் லிட்ரு பாலுக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி, ஆ ஒரு சொம்பு ஒரு சொம்பு தண்ணி. அதே அரை லிட்ரு பாலுன்னா அவ்வளோதான், அது பாலே இல்லை, தண்ணி குடிக்கிற மாதிரி தான். அதுக்கு தண்ணியே குடிச்சிடலான்ட்டு சில டைம் நான் டீயை வச்சு குடிக்கவே மாட்டேன், தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இங்கே பாருங்க, நான் கரெக்டாக தான் ஊற்றிருக்கேன். ஓகே, ஸோ பாருங்கள், டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டீ குடிக்க போகிறேன். Super tea. Tea குடித்தா நிலாவுக்கு போவோம், அந்த மாதிரி டீ குடித்த ஒரு ஃபீலிங். ஃபீலிங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கம் வராது, அதனால தாங்க, வேறு எதுவும் இல்லை. டீ லவர்ஸ், நான் வந்து டீ லவர்ஸ். யார் டீ லவர்ஸோ அதை வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சொல்லணும்னா ரொம்ப அடிக்ட் கிடையாது, அப்பப்போ தோணுச்சுன்னா குடிச்சிட வேண்டியதா, அதே ரொம்ப அடிக்ட் தான். ஓகே, பரவாயில்ல விடுங்க. ஸோ வாங்க டீ குடிக்கலாம். டீ குடிச்சிட்டு லைட்டாக முறுக்கும் வாயில் போட்டுடலாம், ஏன்னா பசிக்குது. நானும் பசிக்குது இல்லை, எனக்கும் பசிக்கும் இல்லை, அதனால் இது நான் இப்படி பண்ணேன்னா எனக்கு கேவலமாக திட்டுவீங்கன்னு தெரியும், பரவாயில்ல. இது பாருங்கள், டீயோட சைடிஷ். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ இருபது ரூபா கடையில் போய் இது வந்து ரெண்டு மூணு பேக்கெட்டு வாங்கி வச்சுக்குவேன் நான் சாப்பிட்றதுக்கு. சொல்ல சொல்ல கொஞ்சம் நாக்கு ஊறுது. ம் சூடாக வாயில் ஊற்றிட்டேன். ஓகே, பரவாயில்ல. வந்து என்ன பேசுறது? ஸோ நான் வந்துட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த விஷயம், ரொம்ப நாளாக வந்து இந்த முடிவை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் அந்த யோசனை வந்துச்சு, இந்த முடிவு எடுத்திருக்கேன். என்னன்னா
ஏய், என்ன குழம்பாகிற கோழி மாதிரி கழுத்தாட்டிக்கிட்டு இருக்க?
வந்து verkadalai chatni செய்ய போகிறோம் நைட்டுக்கு.
விட்றா விட்றா, லூசு போயிடாவன்.
ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய், பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, இதெல்லாமே போட்டு நம்ம வணக்க போகிறோம். சைடில் நம்மளோட வேர்க்கடலை இருக்குது. ஸோ வாங்க வணக்கலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டுடலாம்.
கொத்தமல்லி வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ கொத்தமல்லி வந்து போட்டுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்காவும் வணக்கலாம், இல்லை தனித்தனியாக கூட வணக்கிக்கலாம். நான் வந்து ஒட்டுக்காவே எல்லாமே போட்டு வணக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வேர்க்கடலை போட்டுடலாம். வேர்க்கடலை வந்து தோலோடவே போட்டுக்கிறேன். நம்ம verkadalai chatni செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சு நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, நம்ம வேர்க்கடலை சட்னிக்கு வந்து எல்லாமே வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபேன் காற்றுல போட்டு ஆற வச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம்.
Few moments later.
So verkadalai chutney பார்த்திங்கன்னா வணக்கி ஆற வச்சு அரைச்சிட்டேன். ஸோ அரைச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து இப்போது தோசை சுட்டுட்ருக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தோசை தோசை தோசை. ஆ வாங்கோ வாங்கோ, ஒரு தோசை பத்து ரூபாங்கோ பத்து ரூபாங்கோ. சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை.
இப்போ வந்து நான் தோசை சாப்பிட போகிறேன். ம் சூப்பராக இருக்கும். நான் சொன்னால் மட்டும் பத்தாது, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.